ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் ரூபாய் சம்பளமாக வாங்குறாங்களா பிரபல சன் டிவி சீரியல் நடிகை? ஸோ யார் அவங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு பொழுதுபோக்கு விஷயமா இருக்கிறது தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் அண்ட் சீரியல்கள் தான். பெண்கள் அதிகமாக சீரியல்களுக்கு வரவேற்பு கொடுத்தாலும் பெண்களை மையப்படுத்தின கதைகள் தான் அதிகமாகவே ஒளிபரப்பாகுது. அதுலேயும் சன் டிவி எடுத்துக்கிட்டா கயல், சுந்தரி, மூன்று முடிச்சு, மருமகள், சிங்கப்பெண்ணே, மலர், சுந்தரி இந்த மாதிரி பெண்களை மையப்படுத்தின கதைகள் தான் அதிகமாக ஒளிபரப்பாகுது. மற்ற தொலைக்காட்சிகள்லையும் பெண்களை மையப்படுத்தி தான் சீரியல்கள் அதிகமாக வருது. பெண்களுக்கு ஆண்களை தாண்டி அதிக வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்களுடைய சம்பளமும் பெரிய அளவில் தான் இருக்குது. ரீசெண்டாக சன் டிவியினுடைய மூன்று முடிச்சு சீரியல் நடிகர் நியாஸ்கான் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டியில் சீரியல் நடிகைகளுக்கு கொடுக்கப்படுற சம்பளம் குறித்து பேசியிருக்கிறாரு. அதில் அவர் சினிமாவில் நடிச்சிட்டு சிலர் சீரியலுக்கு வரும்போது, அப்படி இல்லைன்னா ஹிட் சீரியல்களில் நடித்தவர்களாக இருக்கிற பட்சத்தில் சிலர் தங்களுக்கு இருக்கிற வரவேற்பை பொறுத்து ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் ரூபாய் கூட சம்பளம் பெறுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. கதாநாயகிகளை விடவும் சீரியல்களில் கதாநாயகர்களுக்கு சம்பளம் குறைவு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அவர் ஒரு லட்சம் சம்பளம் பெற நடிகை அப்படிங்கிற மாதிரி சொல்றது மூன்று முடிச்சி சீரியல் நாயகி ஸ்வாதி கொண்டேவ தான் அப்படிங்கிற மாதிரி நெட்டிசன்கள் சொல்லிட்டு வராங்க. ஏற்கனவே இவங்க பார்த்தீங்கன்னா விஜய் டிவி ஈரமான ரோஜாவே சீரியல்லையும் நடிச்சிருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க.